தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இன்று முதல் தொடங்கி இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன், ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு திசை காற்று தென்பகுதியில் பரவி மழை பெய்து கொண்டிருப்பதால் இன்று முதல் வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருப்பதாக குறிப்பிட்டார். தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக தஞ்சை மாவட்டம் திருவையாறில் 7 சென்டிமீட்டரும், கடலூர், திருவாரூர், பெரம்பலூர் பகுதிகளில் தலா 6 சென்டிமீட்டர் மழையும், திருச்சி முசிறியில் 5 சென்டிமீட்டர் மழையும் பெய்திருப்பதாக அவர் தெரிவித்தார். அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை இயல்பான அளவிலோ அல்லது அதைவிட குறைவாகவோ பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு திசை காற்று தென்னிந்திய பகுதிகளில் பரவி மழை பெய்துள்ள நிலையில் வடகிழக்கு பருவமழை இன்று அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி துவங்கியுள்ளதாக அறிவிக்கப்படுகிறது. கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் அதிகபட்சமாக தஞ்சை மாவட்டம் திருவையாறில் 7 சென்டிமீட்டர் மழையும், வலங்கைமான், தொழுதூர், பெரம்பலூர் ஆகிய இடங்களில் தலா 6 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது.